பைபாஸ் சர்ஜரி அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு பைபாஸ் சர்ஜரி இதான் பிளாக்னா இங்க இருந்து இப்படி சுத்தி பைபாஸ் ரோட்ல போற மாதிரி, அதான் பைபாஸ் சர்ஜரி. இந்த ரெண்டும் ட்ரீட்மெண்ட்டா பண்ணிட்டு இருக்கிறோம்.
Sonic waves are created, modifying hardened tissue. Each pulse safely photoablates intimal and medial lesions. After the sonic wave
அப்படி நினைச்சீங்கன்னா நம்ம லாசிக் சர்ஜரி பண்றோம். ஸோ லேசருக்கு வந்து சொல்றாங்க.
vaporize lesion material. These three mechanisms of action prepping your vessel for optimal.
ultimately இது வந்து ஃபுல்லா அந்த கொழுப்பு கட்டியை வந்து வேப்பரா இந்த ultra violet light in our hospital. அது மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணக்கூடிய ஒரு மேஜர் ட்ரீட்மெண்ட் சிகிச்சையை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிற மூலமா பேஷண்ட்ஸ் முன்னாடி.
இப்போ சவுத் தமிழ்நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் டைம் இந்த லேசர் ட்ரீட்மெண்ட் ஃபார் ஆஞ்சியோபிளாஸ்டியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த லேசருங்கிறது என்னன்னா, இருதயத்துக்கு போகிற ரத்த நாளத்தில் இருக்கிற கொழுப்பு கட்டி, ரத்த கட்டி, சுண்ணாம்பு கட்டி இதையெல்லாம் வந்து லேசர் மூலியமா வேப்பரைஸ் பண்ணி, அதாவது அதை அப்படியே கரைய வச்சு அந்த அடைப்புகளை நீக்கிறது தான் லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி அப்படிங்கிறது. ஸோ இதை வந்து நம்ம இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 மாசமா இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். மோர் தென் 10 பேஷண்ட்ஸ் நம்ம ஹாஸ்பிட்டல் இப்போ பண்ணிட்டு இருக்கோம், பண்ணியிருக்கோம். இது எப்படின்னா, இத்தனை வருஷம் இந்த ட்ரீட்மெண்ட் நம்ம ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணிட்டு இருந்தாலுமே இந்த லேசர் சிகிச்சை யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய பேஷண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக பெனிஃபிட் அதை அடைவாங்க. இப்போ சில அடைப்புகளுக்கு வந்து லேசர் இல்லாம பண்ணவே முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்கனவே இருந்தது. அந்த இதெல்லாம் இப்போ இல்லாம இந்த லேசர் யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட எல்லா அடைப்புகளையும் நம்ம சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்போ நார்மல் ஆஞ்சியோபிளாஸ்டில வெறும் பலூன் வச்சு விரிச்சு அடைப்பை நீக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப கெட்டியான அடைப்பும் நீக்க முடியாது. அதே மாதிரி ரொம்ப சாஃப்டா இருக்கிற அடைப்பையும் நீக்கிறது கஷ்டம். ஏன்னா ரத்த ஓட்டம் குறையலாம். அந்த மாதிரி அடைப்புகளை சரி பண்றதுக்குன்னே ஸ்பெசிஃபிக்கா இந்த லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி யூஸ் பண்ணி பண்றது நல்லது. ஸோ இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இதான் இங்கே சவுத் தமிழ்நாட்டிலேயே முத முறையா இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணி இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.